ஒரு நாள் மதியம் வெயில் ரொம்ப அதிகமாக இருந்தது. மரத்தடியில் ஒருத்தன் நல்லா தூங்கிட்டு இருந்தான். அந்த வழியாக ஒரு விறகு வெட்டி போனான்.
இவன் கடுமையான உழைப்பாளி போல, அதனால தான் இந்த உழைச்ச களைப்புலையும் இந்த வெயில்ல தூங்குறான்
அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டான். அடுத்ததா அந்த வழியாக ஒரு திருட ஒருத்தன் வந்தான்.
இரவு முழுவதும் கண் விழிச்சு திருடி இருப்பான் போல, அதனால தான் இந்த சுட்டெரிக்கிற வெயில்லையும் இப்படி படுத்து தூங்குறான்
அப்படின்னு நினச்சிட்டு இவனும் போயிட்டான். மூணாவதாக ஒரு குடிகாரன் வந்தான்.
காலையிலே குடிச்சிட்டு குடி மயக்கத்தில் விழுந்து கிடக்குறான் போல, அதுதான் இந்த வெயில்லையும் படுத்திருக்கான்
அப்படின்னு நினச்சிட்டு அவனும் போயிட்டான். நாலாவதாக ஒரு துறவி ஒருத்தர் வந்தார்.
நண்பகல்ல இப்படி உறங்குற இவரு முற்றும் துறந்த ஞானியாதான் இருக்கணும், அதனால தான் இப்படி தூங்குறாரு.
அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிட்டாரு. நாம் எப்படியோ நம் எண்ணங்களும் அப்படியே.